தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது சென்னை டு திருச்சி புக்கத்துறை கூட்டு ரோட்லேருந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா உத்திரமேருங்க. உத்திரமேரூர் வரக்கூடிய அந்த 4-வே பைபாஸ்லேருந்து நமக்கு பள்ளியாகரம் கூட்டு ரோட்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. 5 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. புஞ்ச இடம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு 600 அடி வருங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து பஸ் ரூட் சைட்டு. இது கிராமத்துக்கு செல்லக்கூடிய, வேடந்தாங்கல் செல்லக்கூடிய அந்த கிராமத்துக்கு போகக்கூடிய இது டவுன் பஸ் செல்லக்கூடிய இது பஸ் ரூட் சைட்டுங்க. 600 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. பள்ளியாகரம் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. 6 ஏக்கருங்க. இது 5 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 85,000 ரூபா சொல்கிறாரு. மிஸ் பண்ணுறாதீங்க. 600 அடி ஃப்ரண்டேஜு நமக்கு ஸ்ட்ரைட்டு இடம் வந்து ஸ்டார்டிங் எங்கே ஆகுதோ எண்டு முடிகிற வரைக்குமே நமக்கு 600 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இடம் ஸ்கொயராக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 85,000 ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், தரமான சைட்டுங்க. கிராமத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து புக்கத்துறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வரும். சென்னை செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. பஸ் ரூட்டு சைட்டில் அமைஞ்சிருக்குது. 600 அடி ஃப்ரண்டேஜுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது 5 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 85,000ங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விட விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. தார் ரோடு 600 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை 85,000ங்க. இது இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.